ஐ நைட்டு டிஃபன் பாருங்கள். ஆனியன் தோசை, ரவா தோசை, ஆனியன் தோசை. எல்லாம் எல்லாம் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நான் தான் சாப்பிட்ணும். தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. நான் ஆயில் இல்லாத சாப்பிடுவேன், அதனால் ஆயில் ஊற்றலை. எல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ஐ ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால ஓடிட்டுருக்காரு அவர். ஆனியன் தோசை, ஆனியன் மீதி ஆனியன் அதுலேயும் கலந்து மேலே எண்ணெய் நல்லா போட்டு இந்த ஆனியனை தூவி தேங்காய் சட்னி எல்லாம் காலி, எல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. தேங்காய் சட்னி இது நிறையா இது நிறையா செஞ்சேன். எல்லாம் காலி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நைட்டு நான் சாப்பிட்டு எல்லாம் லாக் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு போயிடுவோம் தூங்குறதுக்கு. எங்கள் கிச்சன் சூப்பராக இருக்கா பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், நைட்டு பாருங்கள், எல்லாம் காரை போட்டுட்டோம். எல்லாம் ஃபுல்லாக காரை போட்டு வச்சுருக்கோம். இந்த பக்கம் வண்டி நிறுத்துறது எல்லாம் வாடகை இருக்கிறவங்களுக்கு தனியாக குறுக்க வலை அடிச்சிட்டோம், யாரும் அந்த பக்கம் வராத மாதிரி. ஏன்னா திங்ஸ் வண்டி கார் பார்க்கிங் எல்லாம் காரை போட்டு நல்லா பக்காவாக பண்ணிட்டோம். இது காரை போட்டுட்டோம், ஃபுல்லாக காரை போட்டுட்டோம். கோழி வளர்த்தாதனால அதெல்லாம் லாக் பண்ணிட்டோம். உட்காந்து சாப்பிட்றதுக்கு, டிஃபன் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வண்டி மட்டும் சைக்கிள் மட்டும் நிற்கும். அப்படியே பாருங்கள், நல்லா ஹைட்டு தூக்கிட்டோம். மழை வந்தால் தண்ணி உள்ளே வராத மாதிரி. எங்கள் கிச்சன் பாருங்கள், இன்னும் நிறையா வேலை இருக்குது. சும்மா இப்போதைக்கு நேற்று தான் ஓப்பன் பண்ணோம். நேற்று தான் பால் காய்ச்சணும். விலைக்கல்லூர் அக்கா வந்து விலைக்கழுவி வச்சுட்டு போயிட்டாங்க. அதில் இன்னும் நிறைய வேலை இருக்குது. அப்படியே அந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டாந்து சேர்த்திட்டு இருக்கிறோம். இன்னும் தண்ணி லைன் இருக்கணும் வாஷ் பேசனுக்கு. அடியில் ஓஸ் செட் பண்ணோம். இந்த பக்கம் வாஸ்படி இருக்குது, திறக்கணும். பகலில் திறந்துக்கும், நைட்டில் திறக்கறதில்ல. நல்லாயிருக்கும் காற்று. இந்த வாஸ்படி இதுலேயும் நல்லா காற்று வரும் பாருங்கள். மாமரம் நைட்டு மாமரத்து காற்று செம்ம சூப்பராக இருக்கும். இதை திறந்தா செம்ம சூப்பராக காற்று வரும். நைட்டு ஆனால் அடைச்சிட்றோம். இதில் வந்து ஃபேன் போட முடியாது, கீழோடு இருக்கிறதுனால. ரொம்ப கீழே ஓரளவுக்கு இருக்குது, வேணான்ட்டு டேபிள் ஃபேனை யூஸ் பண்ணிக்கிறோம். எப்படி இருக்கு என் கிச்சன்? அடியில் பாத்திரம் இந்த கமுத்துறதுக்கெல்லாம் அதான் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. சிலிண்டர் அப்படியே வச்சு அந்த பக்கம் பின்னாடி அதுக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம், அப்படியே ஜாயின் பண்ணிட்டோம்.
இன்னும் நிறைய வேலை இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு உள்ளே ஃபுல்லாக மிஷினை உள்ளே தள்ளி விட்டோம், தையல் மிஷினை. இது வந்து சின்ன குட்டி பீரா, உள்ளெல்லாம் அரிசி அது இதுன்னு தண்ணி can, washing machine எப்பயும் போல். எல்லாம் பழசெல்லாம் அப்படியே விட்டுட்டோம். சாமி ரூம் பாருங்கள், எங்கள் சாமி ரூம் பாருங்கள், எங்கள் குலதெய்வம் பெரிய நாயக அம்மாள், கோயம்புத்தூரில் இருக்காங்க அம்மா. அவங்கள கொண்டாந்து வச்சு நேற்று பூஜை பண்ணிட்டோம். பூஜை பண்ணி வடை பாயசம் எல்லாம் நேற்று போட முடியல, எடுக்க முடியல, வீடியோ ரொம்ப பிஸியாக இருந்ததுனால. எப்படி இருக்குன்னு எங்கள் கிச்சன் எப்படி இருக்குது இப்பயே அந்த குட் நியூஸ் சொல்கிறேங்க. சின்னதாக மெ மெஸ் ஆரம்பிச்சிருக்கேங்க. எங்கள் வீட்டில் ஒரு பத்து பசங்களுக்கு மேலே இருக்கானுங்க மேலே வாடகைக்கு. எல்லாமே ஹோட்டலில் சாப்பிட்டு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வருஷமாக கேட்டுகிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, ஏதாவது செஞ்சால் கொடுப்போம், அதனால் அம்மா அம்மா இப்போ எங்கள் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சாலும் சாப்பிட்றோங்கம்மா அப்படின்னு. அதனால் பதினஞ்சு பசங்க இருக்காங்க. எங்கள் வீடு வரைக்கும் ஆரம்பிச்சிட்டோம். இப்போது ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வச்சுருக்கோம். பாத்திரம் தேய்ச்சிட்டு போயிடுவாங்க. காலையிலே ஒருத்தர் வர சொல்லியிருக்கோம். மத்தியானம் லஞ்சும் கேட்குறாங்க. இப்போதைக்கு காலையில் டிஃபனு, நைட்டு டிஃபன் மட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். நான் அவங்க ஹெல்ப்பு கேட்டிருக்கேன். காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ஹவர் சட்னி சாம்பாருக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு, நான் தான் எல்லாம் குக்கிங் எல்லாம் பண்ணுவேன். ஹெல்ப்பு மட்டும் சட்னி அரைச்சி கொடுத்துட்டு சாம்பார் வச்சு கொடுத்துட்டு அவங்க போகிற சொல்லியிருக்கேன். திரும்ப பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு மேலே வந்து மதியம் லஞ்சுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செய்ய சொல்லியிருக்கேன். சாயந்தரம் டெய்லி நைட்டில் சப்பாத்தி மாவு பிணைஞ்சி தேய்ச்சி கொடுக்க சொல்லியிருக்கேன். அது மாதிரி ஹெல்ப்புக்கு ஆள் வந்துட்டாங்கன்னா இன்னும் நிறைய எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு நிறைய கேட்குறாங்க, நிறைய சாப்பிடுவாங்க. எங்கள் ஏரியாவிலே பக்கத்தில் பக்கத்தில் பேச்சுலர் பசங்கள்லாம் நிறையா இருக்காங்க, ஃபேமிலியும் வாங்கிக்குவாங்க. இப்போ நல்ல ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் பார்த்துட்டு மெஸ்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவோம். எங்கள் ஏரியாவுக்குள்ளே சாப்பிட்டாலே போதுங்க, வெளி ஆளுங்களே தேவையில்லை. எங்கள் வீட்லேயே ஃபேமிலியோடு எல்லாம் இருபது டிக்கெட் இருக்காங்க. பசங்க கன்ஃபார்மு டெய்லி காலையில் நைட்டு பதினஞ்சு பசங்க. பதினஞ்சு பசங்களில் ஒரு பத்து பசங்க சாப்பிடுவானுங்க. ஒரு ஷிஃப்ட்டு ஒரு மாதிரி, ஒரு ஷிஃப்ட்டு மாதிரி, அது மாதிரி சாப்பிடுவானுங்க. கன்ஃபார்மாக காலையில் பத்து பேர், சாயந்தரம் பத்து பேர் சாப்பிட்றாங்க. அப்புறம் நாங்களும் அதிலே இங்கே தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம், அங்கன்னு எதுக்குமே செய்யறதில்ல. மதியம் மெஸ்ஸு ஆரம்பிக்க சொல்கிறாங்க எல்லாருமே. வெளியில் இந்த பக்கம் சைடில் ஒரு அஞ்சு பசங்க இருக்கானுங்க, இங்கே பக்கத்தில் ஒரு அஞ்சு பசங்க இருக்கானுங்க, ஆறு பசங்க. அவங்க எல்லாமே நீங்கள் செய்யுங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோங்கம்மான்னு இருக்காங்க. சரி, நான் ஒரு ஆள் ரெடி பண்ணிவிட்டு, கொஞ்சம் எனக்கும் உடம்பு சரியில்லாதனால ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால் எங்கள் பையன் இப்போ வரைக்குமே ஒத்துக்கவே இல்லை. சரி, எனக்கு ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காசெல்லாம் அப்புறம் அப்படியே மனசு நிம்மதியாக இருக்குது. டிவி பார்க்குறதில்ல, யார் கூடயும் ஃபோன் பேச டைம் இருக்கிறதில்ல. எல்லாம் வராங்க போகிறாங்க சாப்பிட்றாங்க. ஐயோ இவங்களுக்கு சாப்பாடு போடணும், அவங்களுக்கு போடணும், இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக ஒரு மாதிரி நல்லா இருக்குது. அந்த வீட்டுக்கே போகிறதில்ல, இந்த வீட்டிலேயே தான் இருக்கிறேன். இப்போ இப்போ படுக்க தான் போக போகிறேன். இப்போ ஒம்பது மணி, இப்போ படுக்க தான் போக போகிறேன். எப்படி இருக்குது என்னுடைய இது? எல்லாரும் என்னை வாழ் நல்ல என்னுடைய பிஸ்னஸ் வந்து நல்ல வெற்றிகரமாக நடக்கணும்னு எல்லாரும் என் சேனல் பார்க்குற அனைவரும் வாழ்த்துங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். இந்த பிஸ்னஸில் யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட்டு? கஷ்டப்பட்டால் தாங்க முன்னுக்கு வரும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறுறது தான் நம்ம வாழ்க்கை. அது மாதிரி தான் மெட்ராஸ்க்கு வந்து இன்றைக்கி நல்ல லெவலில் இருக்கும். ஏன்னா சும்மா இருக்கக்கூடாது, எல்லா விஷயமும் தெரிஞ்சு. நான் யூடியூப்புக்கு வந்ததே நான் ரொம்ப நல்லா சமைக்கிறதுனால தான் நான் யூடியூப்புக்கே வந்திருக்கேன். என்னுடைய சமையல் அவ்வளோ நல்லாயிருக்கும், அதனால தான் மெஸ்ஸு ஆரம்பிச்சிருக்கேன். என் சேனல் பார்க்குறவங்கெல்லாம் என்னுடைய பிஸ்னஸ்க்கு மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு சொல்லி என்னை வாழ்த்துங்கள். யாராருக்கு இது விருப்பம் எப்படின்னு கட்டாயம் என் சேனல் பார்க்குறவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் மனசு கஷ்டப்படுற மாதிரியெல்லாம் பண்ணிடாதீங்க. இதில் எதுவும் இல்லை மனசு கஷ்டப்படுற, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம் ஒவ்வொன்றும். அதனால் யாரும் ஜாலியாகவோ கிண்டலாவோ கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். எல்லாம் டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் நீட்டாக தொடச்சி எல்லாம் வச்சுட்டு போயிட்டா காலையில் வந்தோடனே ஈஸியாக இருக்கும் வேலை. அதனால் பாருங்கள், எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு கிச்சன் நைட்டில் தொடச்சி வச்சுருவேன். அங்கேயே கூட நீட்டாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எங்கள் ரியானுக்கு சாப்பாடு, டாகுக்கு சாப்பாடு இப்போ வச்சுட்டா இப்போ கொஞ்சம் வைப்போம். காலையில் காலையில் மத்தியானத்துக்கு அது ஒரு மூணு வேளையும் அந்த சாப்பாடு நாளைக்கு. அது இப்பயே வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். காலைல ஆறு மணிக்கு சாப்பாடு கேட்கும். ஆறு மணிக்கு எப்படி வைக்கிறதுங்க? அதனால் அவருக்கு வச்சு அதுக்காக வெயிட்டிங். அவ்வளோதான், கிளம்பியாச்சு, முடிஞ்சிருச்சு எல்லா வேலையும். எல்லாத்துக்கும் குட் நைட்.